இந்த பெரியப்பா பசங்க, சித்தப்பா பசங்க, ஒன்று விட்ட மச்சான் ஒன்று, அதெல்லாமே போச்சு. ரெண்டே வார்த்தையில் எதிர் வீட்டு அங்கிள், பக்கத்து வீட்டு அங்கிள், பிச்சைக்கார அங்கிள், பேப்பர் போடுற அங்கிள், எல்லாம் அங்கிள். அன்னைக்கு வாசல்ல டிங் டாங்னு காலிங் பெல் அடிக்குது. ஒரு குட்டி பையன் ஓடி போய் பார்த்துட்டு வந்து, அம்மா யாரோ ஒரு அங்கிள் வந்திருக்காருமா. அம்மா வந்து பார்த்தா அது உங்க அப்பாடான்றாங்க. அவர் ஒரு ஆறு மாசம் டெல்லிக்கு டூர் போயிருந்தாரு. அவன் பையன் சிங்சாங்கோட தானே வாழ்ந்துட்டு இருக்கிறான். சூப்பர் மேன், ஸ்பைடர் மேன், உனக்கு அப்பாவை தெரியுமா, அதெல்லாமே மறந்துட்டான். அங்கிள் அப்படின்னு ஒரு குட்டி பையன் அங்கேருந்து ஓடி வந்து உங்க கையை தொடுறான். நீங்க அதை எதிர்பார்க்கல. காஃபி கொடுப்பாங்கன்னே எதிர்பார்க்க முடியாது. சில வீட்டில் எதிர்பார்த்தா அங்கே போகவே மாட்டோம். சில காஃபி அப்படி இருக்கும். அங்கிள் கையை பிடிக்கிறானா, அப்படி ஆடி இப்போ உங்க சட்டையில காஃபி கரை வந்துருது. இப்ப சொல்லுங்கய்யா, உங்க சட்டையில காஃபி கரையாச்சே, அதுக்கு எது காரணம்? அந்த குட்டி பையனா? இல்லை. நீங்க அதை சரியா திடமா பிடிக்காததா? இல்லை. அவன் வந்து அங்கிள்னு தொடுவான்னு எதிர்பார்க்காதனாலயா? இல்லை. நீங்க காஃபி டைமுக்கு போனதுனாலயா? அது கூட சில வீட்டில் காரணமா இருக்கலாம். நம்ம உள்ள போறப்ப அந்த பையன் இன்ட்ரோடியூஸ் பண்ணுவான், அப்பப்பா கரெக்டா காஃபி குடிக்கிறப்ப ஒருத்தர் வந்து கழுத்து இருப்பான்னு சொல்லுவியே, அவர் வந்திருக்காரு பாம்பான். அதுவா? அதுவும் காரணம் இல்லைங்க. எது சரியான காரணம் தெரியுங்களா? அந்த காப்பி கப்புக்குள்ள காஃபி இருந்த காரணத்தினால தான் உங்க சட்டையில காஃபி கரையாச்சு. அது உள்ள காஃபி இருந்தனால தான் உங்க சட்டையில காஃபி கரையாச்சு. இதே அது உள்ள டீ இருந்ததுன்னா காஃபி கரையா இருக்கா, டீ கரை தான் இருக்கும். இதே அது உள்ள மோர் இருந்ததுன்னா காஃபி கரையா இருக்காது, மோர் கரை தான் இருக்கும். இதே அது உள்ள பால் இருந்ததுன்னா பால் கரையாய் பால் கரையா தான் இருக்கும், காஃபி கரையா இருக்காது. இதே அது உள்ள இளநீர் இருந்ததுன்னா காஃபி கரையா இருக்காது, இளநீர். இப்படியே எட்டு மணி வரைக்கும் சொல்லிட்டு இருப்பியான்னு கேட்கக்கூடாது. இப்ப அதற்குள் காஃபி என்ன இருந்த காரணத்தினால் உங்கள் சட்டையில காஃபி கரையாயிருச்சு. விஷயம் புரியுதுங்களா? உள்ளுக்குள் என்ன இருக்கிறதோ அதுதான் ஒரு ஆட்டம் வருகிற பொழுது, அதிர்ச்சியின் பொழுது வெளிப்படுகிறது. உள்ளுக்குள் ஆனந்தம் இருந்தால் அதிர்ச்சியிலும் கவலையிலும் கூட நம்மிடம் இருந்து ஆனந்தம்தான் வெளிப்படும். சார் கீட்ஸ் சொல்றான், உள்ளம் ரோஜாப்பூ மாதிரி இருந்தால், எப்படி உள்ளம் ரோஜாப்பூ மாதிரி இருந்தால் பேச்சில் அதனுடைய வாசனை தெரியும்னா. உள்ளம் ரோஜாப்பூ மாதிரி இருந்தா பேசுறப்போ அந்த வார்த்தையில வந்து விழுகிற வார்த்தையில் வாசனை தெரியும்.
மார்க் ட்வெயின் நடந்து போயிட்டே இருக்கிறாருங்க. பெரிய எழுத்தாளர், நாடக ஆசிரியர், வீதியில் நடந்து போயிட்டே இருக்கிறாரு. ஒரு ஒரு பிச்சைக்காரன் அங்கேருந்து வந்து ஐயா அப்படின்னா அவங்க மொழியில். அவர் அச்சோ என்கிட்ட எதுவும் இல்லையே பிரதர், மன்னிச்சுக்கப்பா அப்படின்னார். ரொம்ப நன்றிங்கன்னா. ஏங்க எதுக்கு நன்றி சொல்ல, நான் தான் உனக்கு ஒன்றுமே தரலையேப்பா. அவன் சொன்னான், இல்லை ஒன்றும் தரல, ஆனால் ஒன்றும் இல்லையே தம்பின்னு சொன்னீங்களே, ஒன்றும் இல்லையே பிரதர்னு சொன்னீங்களே, ஒரு பிச்சைக்காரன் என்னை பார்த்து தம்பின்னு சொன்னது எவ்வளோ பெரிய விஷயம், ரொம்ப நன்றிங்கன்னா. கண்ணதாசன் எழுதுறான், அன்பு மொழி கேட்டு விட்டால் துன்ப நிலை மாறிவிடும்னா. ஆதரவா அன்பா நாலு வார்த்தை சொன்னீங்கன்னா அதுவே ஒரு பெரிய சேவை. சார், நம்முடைய இவங்க நகைச்சுவை நண்பர்கள் என்ன செய்யறாங்க, சங்கத்தை சேர்ந்தவங்க மாதா மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒரு முடியிறப்பெல்லாம் ஒரு கூட்டம் ஆனந்தமான வார்த்தைகளை நம் மனங்களிலே பதிப்பதன் மூலமாக மகிழ்ச்சி என்கிற ரோஜாக்களை அவர்கள் தோட்டத்திலே பயிரிடுவது போல் பயிரிடுகிறார்கள். ஆனந்தமான வார்த்தை. சில பேருக்கு நல்ல வார்த்தையே வாயில வராதுங்க. ஆறுதல் சொல்றான்ட்டு சில பேரு அவனுக்கு ஆறுதல் சொல்லி அனுப்புவாங்க தெரியுமா? ஒருத்தர் செத்து போயிட்டாரு, உள்ள போனா எல்லாம் அழுதுட்டு இருக்கிறாங்க. ஒரு அம்மா அழுது, சொல்லிக்காம போயிட்டீங்களே சொல்லிக்காம போயிட்டீங்களே. என்னம்மா சொல்லிக்காம போயிட்டாரு, பீரோ சாவி எங்க இருக்குன்னு சொல்லிக்காம போயிட்டீங்களே. இவன் ஆறுதல் சொல்றான்ட்டு போயிட்டு கட்சியில கேவி கேவி இவன் அழுதபடி அவங்க ஆறுதல் சொல்லி இவனுக்கு அனுப்புறாங்க. இந்த ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கிறவனை பார்த்துக்கின்னு சில பேர் போவான், இங்கேயா சேர்ந்தா, இங்கேயா உன்னை அட்மிட் பண்ணாங்க, இங்க கிட்னி திருடுறாங்கன்னு கேள்விப்பட்டேன்ப்பான்னு. அவனுக்கு அப்பவே திக்குணும், செக் பண்ணிப்பான். இரண்டில் ஒன்றை மட்டும் எழுதுகாம்பாங்களே, அந்த மாதிரி ரெண்டுல ஏதோ ஒன்றை சாய்ஸில் விட்டு ஒன்றை தான் எடுத்துக்கிட்டான். இன்னும் சில பேர், ஏன்பா விஷயம் தெரியுமா, என்ன மூணு மாசத்துக்கு முந்தி எங்க பெரியப்பா இங்கே தான்ப்பா சேர்ந்தாரு, சரி வயிறு வலிக்குதுன்னு சேர்ந்தாரு, சரி நாலே நாளில் பொட்டுன்னு போட்டார் பாம்பா. அவனும் வயிறு வயிற்று வலின்னு தான் சேர்ந்துருப்பான், அவனுக்கு அது நாலாவது நாளாக தான் இருக்கும். சார், நான் ஒரு ஜனவரி மாதம் அமெரிக்கா போயிருந்தேன். அதை என் சொந்தக்காரன் ஒருத்தர்ட்ட சொன்னேன், இந்த மாதிரி அமெரிக்கா போகிறேன்ப்பா. அமெரிக்காவா, பிளேன்லையா போகிற? நான் பின்ன என்னடா டுவெண்ட்டி ஒன் பி புடிச்சாடா போவான், பிளேன்லையா போகிறேன்னா? ஆமாண்ணா. இப்போல்லாம் பிளேன் பாதியில் காணாம போயிடுதாமே, நடுக்கடலில் ஊழ்ந்துருதாமே, வெடிச்சு செதறுதாமே. அதான் நான் போகிற பிளேனுக்கு இப்படிலாம் நடந்தால் அவன் பழனிக்கு பால் காவடி எடுக்கிறான்னு வேண்டுதல் வச்சிருக்கிறான். அன்பான வார்த்தைகள் மூலமாக காயம்பட்ட மனங்கள், தோல்வியும் கவலையும் பயமும் எல்லாம் அன்பில் அழியுமடி கிளியே அன்பிற்கு அழிவில்லை கான்னு பாரதி எழுதுறான். நான் அப்பப்போ இப்படிதான் கவிதை வரும், தப்பா எடுத்துக்காதீங்க. எதிர்த்தாப்புல மரபின் மைந்தன் இருக்கார்ல, ஏதாவது கவிதை வரும், தப்பா எடுத்துக்காதீங்க. அது சன்னிதான விசேஷம் மாதிரி அங்கேருந்து காத்தடிக்குது. பாரதி எழுதுறான், தோல்வியும் கவலையும் பயமும் எல்லாம் அன்பில் அழியுமடி. சார், ஒரு இளைஞன் ஒருத்தன் தற்கொலை பண்ணிக்கணும்னு ஏதோ எதையோ சாப்பிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிட்டான். ஏதோ பச்சையில் ஃபெயில் ஆயிட்டான்னு வைங்களேன். அது அது ஒரு முட்டாள்தனம். இந்த பச்சையில் ஃபெயில் ஆனதுக்காக நம்ம பிள்ளைங்க தற்கொலை பண்ணிக்கிறேன்னு போகிறது இல்லை. பச்சையில் பாஸ் ஆனால் கூட இந்த நாட்டில் கிளார்க்கு மேனேஜர் ஆவான், ஃபெயில் ஆனால் மந்திரியாவே கூட ஆகலாம்.
தனபால் பார்க்குறாரு, உருப்படியா ஊர் போய் சேர்ற எண்ணம் இல்லையான்னு. அப்ப பக்கத்து பெட்ல ஒருத்தர் படுத்திருக்கிறாரு. என்னப்பா என்ன விஷயம்னு மாதிரி ஆயிடுச்சு. அப்படியா, சரி சார் பரவாயில்ல விடு, சரி சார் நல்லா படிச்சு எழுது. இல்லை எனக்கு வாழவே விருப்பம் இல்லை, வாழவே விருப்பம் இல்லை. இவன் அப்படியாப்பா சரிப்பா அப்படின்னு அந்த ஒரு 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 நாள் அவங்ககிட்ட என்ன ஏதுன்னு அறிமுகப்படுத்திக்கிட்டு அப்புறமா நான் படுத்திருக்கல ஏதோ பக்கத்தில் ஜன்னல் வழியாக அந்த பக்கம் பார்த்தா ஒரு பெரிய அழகான பள்ளிக்கூடத்து கிரவுண்டு தெரியுதுப்பா எனக்கு. அப்படிங்களா, இங்கேருந்து பார்த்தா எனக்கு ஒன்றும் தெரியலையே. இவன் சொல்கிறான் எனக்கு ஒன்றும் தெரியலீங்களேன்னு. அங்கே பாரு அங்கே பாரு பிள்ளைங்களாம் வர்றாங்க பாரு, அது எனக்கு இங்கேயும் தெரியுது, ஃபுட்பால் விளையாடுறாங்கப்பா. இவன் அவன்கிட்ட பாஸ் பண்ணுறான், அவன் அவன்கிட்ட பாஸ் பண்ணுறான், கடைசியில் அவன் தான் அடிக்கிறான். ஆனால் எல்லாரும் கோல் அப்படின்னு கத்துறாங்க. ஒருத்தன் தான் கோல் போடுறான்ப்பா. அவன் கோல் போட்டதுக்கு எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. ஆஹா ரொம்ப அருமையா இருக்குப்பா, ரொம்ப அருமையா இருக்குப்பா. அதே மாதிரி தான்ப்பா வாழ்க்கை கூட. நம்மளை சேர்ந்தவங்க யாரோ ஒருத்தர் ஜெயிச்சிருவாங்க, அது நம்முடைய வெற்றியா நினைச்சு நம்ம சந்தோஷப்படுறப்போ அது நமக்கும் பெரிய தெம்பா இருக்கும்பா அப்படின்னு அப்பப்போ வாழ்க்கை சம்பந்தமான விஷயங்கள்லாம் சொல்லி சொல்லி அவனுக்கு ஒரு ஒரு தன்னம்பிக்கையை ஊட்டுறார். ஒரு நாள் இரவு இவன் தூங்கிட்டு மறுநாள் காலையில கண் விழிக்கிறான், பக்கத்து பெட்டு காலியா இருக்கு. சிஸ்டரை கேட்டான், சிஸ்டர் என்னாச்சு, நர்ஸ் என்னாச்சு? இல்லை இரவு அவர் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாருன்னு. இன்னும் தூக்கி வாரி போட்டுது. அப்படியா, அவர் மாதிரி ஒருத்தரை நான் பார்த்ததே இல்லை சிஸ்டர்னு. ஏன் என்னாச்சுன்னு? இல்லை நான் ரொம்ப வாழ்க்கையிலே விருப்பம் இல்லாமல் நான் வந்தேன். நான் அவர் தான் எனக்கு நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி எனக்கு ஊக்கமும் உற்சாகமும் தந்தார், என்னை ஒரு புது மனுஷனாக மாற்றிட்டாரு. தினம் அந்த பக்கம் ஜன்னல் வழியாக அவர் பார்த்து அந்த பள்ளிக்கூடத்தில் நடக்கிற விளையாட்டு, அந்த பிள்ளைங்க ஓடுறது வருது, இதை பற்றிலாம் எனக்கு சொல்லி அதிலிருந்தே பல நல்ல விஷயங்களை சொன்னார், என்னால் மறக்க முடியாதுன்னு. இப்போ அந்த அம்மாவுக்கு முகமே சின்னதாக போச்சு. என்ன சொல்றீங்கன்னு. ஆமாம் சிஸ்டர் அப்படிதான் நடந்தது. இருக்காதேன்னு. அட ஆமாம் அப்படிதான் நடந்ததுன்னு. இல்லை நீங்கள் சரியாக புரிஞ்சிக்கல. ஏன்னா ஒன்று அந்த பக்கம் காம்பவுண்டு வால் தான் இருக்கே தவிர ஸ்கூல் எதுவும் கிடையாது, கிரவுண்டு எதுவும் கிடையாது. அப்படியா சிஸ்டர், அவர் பார்த்து பார்த்து சொல்கிறார். அதை இன்னொரு தப்புங்க. ஏன் சிஸ்டர் அப்படி சொல்றீங்கன்னு. அவருக்கு ரெண்டு கண்ணுமே தெரியாது, அதுக்காகத்தான் இங்கே வந்து அட்மிட் ஆனாரு. கண் தனக்கு இல்லை என்றாலும் கூட தன்னுடைய வார்த்தைகளின் மூலமாக இன்னொருவனுடைய மூடியிருக்கும் கண்களை திறக்க முடியும் என்பதுதான் நல்ல வார்த்தைகள் மூலமாக அடுத்த உள்ளங்களில் உற்சாகத்தை வரவழைக்க. சார் நீங்க நண்பர் வீட்டுக்கு போறீங்க, ரொம்ப சீரியஸா போயிட்டு இருக்கா, தனபால் அங்கேயே பாக்குறாரு, கன்னத்துல கை வச்சு, நகைச்சுவை சங்கம் தானே ஆரம்பிச்சோம், ஏதோ அப்படியே ஹாஸ்பிட்டலு பெட்டுன்னு போகுதேன்னு. சார் நீங்க நண்பர் வீட்டுக்கு போறீங்க, அங்கே காஃபி கொடுக்குறாங்க, அந்த காஃபியை நீங்க அப்படி குடிச்சிக்கிட்டே இருக்கிறீங்க. ஒரு குட்டி பையன் அங்கேருந்து ஓடி வந்து அங்கிள் அப்படிங்கிறான். இப்பெல்லாம் குட்டி பசங்களுக்கு அதானே எல்லா உறவும் போச்சு, ரெண்டே வார்த்தையில முடிச்சிடுறான், அங்கிள் ஆண்டி. ஆஹா அருமை, அனுபவிச்சு சொல்றாங்க. பெரியப்பா பசங்க சித்தப்பா பசங்க ஒன்று விட்ட மச்சான் ஒன்று அதெல்லாமே போச்சு, ரெண்டே வார்த்தையில எதிர் வீட்டு அங்கிள், பக்கத்து வீட்டு அங்கிள், பிச்சைக்கார அங்கிள், பேப்பர் போடுற அங்கிள், எல்லாம் அங்கிள். அன்னைக்கு வாசல்ல டிங் டாங்னு காலிங் பெல் அடிக்குது. ஒரு குட்டி பையன் ஓடி போய் பார்த்துட்டு வந்து, அம்மா யாரோ ஒரு அங்கிள் வந்திருக்காருமா. அம்மா வந்து பார்த்தா அது உங்க அப்பாடான்றாங்க.
அவர் ஒரு ஆறு மாசம் டெல்லிக்கு டூர் போயிருந்தாரு. அவன் பையன் சிங்சாங்கோட தானே வாழ்ந்துட்டு இருக்கிறான். சூப்பர்மேன், ஸ்பைடர்மேன், உனக்கு அப்பாவை தெரியுமா, அதெல்லாமே மறந்துட்டான். அங்கிள் அப்படின்னு ஒரு குட்டி பையன் அங்கேருந்து ஓடி வந்து உங்க கையை தொடுறான். நீங்க அதை எதிர்பார்க்கல. காஃபி கொடுப்பாங்கன்னே எதிர்பார்க்க முடியாது. சில வீட்டில் எதிர்பார்த்தா அங்கே போகவே மாட்டோம். சில காஃபி அப்படி இருக்கும். அங்கிள் கையை பிடிக்கிறானா, அப்படி ஆடி இப்போ உங்க சட்டையில காஃபி கரை வந்துருது. இப்ப சொல்லுங்கய்யா, உங்க சட்டையில காஃபி கரையாச்சே, அதுக்கு எது காரணம்? அந்த குட்டி பையனா? இல்லை. நீங்க அதை சரியா திடமா பிடிக்காததா? இல்லை. அவன் வந்து அங்கிள்னு தொடுவான்னு எதிர்பார்க்காதனாலயா? இல்லை. நீங்க காஃபி டைமுக்கு போனதுனாலயா? அது கூட சில வீட்டில் காரணமா இருக்கலாம். நம்ம உள்ள போறப்ப அந்த பையன் இன்ட்ரோடியூஸ் பண்ணுவான், அப்பப்பா கரெக்டா காஃபி குடிக்கிறப்ப ஒருத்தர் வந்து கழுத்து இருப்பான்னு சொல்லுவியே, அவர் வந்திருக்காரு பாம்பான். அதுவா? அதுவும் காரணம் இல்லைங்க. எது சரியான காரணம் தெரியுங்களா? அந்த காப்பி கப்புக்குள்ள காஃபி இருந்த காரணத்தினால தான் உங்க சட்டையில காஃபி கரையாச்சு. அது உள்ள காஃபி இருந்தனால தான் உங்க சட்டையில காஃபி கரையாச்சு. இதே அது உள்ள டீ இருந்ததுன்னா காஃபி கரையா இருக்கா, டீ கரை தான் இருக்கும். இதே அது உள்ள மோர் இருந்ததுன்னா காஃபி கரையா இருக்காது, மோர் கரை தான் இருக்கும். இதே அது உள்ள பால் இருந்ததுன்னா பால் கரையா பால் கரையா தான் இருக்கும், காஃபி கரையா இருக்காது. இதே அது உள்ள இளநீர் இருந்ததுன்னா காஃபி கரையா இருக்காது, இளநீர். இப்படியே எட்டு மணி வரைக்கும் சொல்லிட்டு இருப்பியான்னு கேட்கக்கூடாது. இப்ப அதற்குள் காஃபி என்ன இருந்த காரணத்தினால் உங்கள் சட்டையில காஃபி கரையாயிருச்சு. விஷயம் புரியுதுங்களா? உள்ளுக்குள் என்ன இருக்கிறதோ அதுதான் ஒரு ஆட்டம் வருகிற பொழுது, அதிர்ச்சியின் பொழுது வெளிப்படுகிறது. உள்ளுக்குள் ஆனந்தம் இருந்தால் அதிர்ச்சியிலும் கவலையிலும் கூட நம்மிடம் இருந்து ஆனந்தம்தான் வெளிப்படும். சார், சில பேர் என்ன வார்த்தை எப்பவோ சொன்ன வார்த்தைக்கெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருப்பான் தெரியுமா? எவனோ என்னைக்கோ சொல்லிட்டு இருப்பான், என்ன ஒருத்தன் தேவாங்கன்னு திட்டான்ப்பான்னு. எப்படா திட்டினான்னா பத்து வருஷத்துக்கு முந்தி திட்டினான். அதுக்காண்டா இப்ப ஃபீல் பண்றேன், இன்னைக்கு காலையில தான் நான் தேவாங்க பார்த்தேன். இவ்வளோ கேவலமாவா நம்ம இருக்கிறோம்னு இப்பதான் தெரியும். அதை இன்னமும் நினைச்சுக்கிட்டு இவன் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். சார், சென்னையில் நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் பஸ்ஸில் போய்கிட்டே இருக்கிறேன். பயங்கர கூட்டம். உங்களுக்கு தெரியும் சென்னை பஸ் எப்படி இருக்கும்னு. பஸ்ஸில் போய்கிட்டே இருக்கிறேன், பயங்கர கூட்டம். ஒரு அம்மா அங்கேருந்து கை இடுப்பில் குழந்தையோட நின்றுட்டு இருக்குது. கூட்ட நெரிசல்ல அது கஷ்டப்படுதே அப்படின்னு, அம்மா கொடுங்க அப்படின்னு நான் குழந்தைய வாங்கி என் மடியில் வச்சுக்கிட்டேன். மடியில் வச்ச பிறகுதான் தெரியுது அது குழந்தை இல்லை, டிராயர் போட்ட டிராகன் அப்படின்னு. ஏன்னா பக்கத்தில் ஒருத்தர் தூங்கிட்டு இருக்கிறாரா, இது அவர் பேக்கெட்டில் இருக்கிற கண்ணாடி பிடிச்சி இழுக்குது, அந்த பக்கம் இருக்கிற செல்லை பிடிச்சி இழுக்குது, அவர் மு கண்ணு உள்ள விரல விட்டு ஆட்டுது. அவர் தூங்கிட்டு இருக்கிறாரு. கண்ணை திறந்து பார்த்துட்டு, புள்ள வளர்க்க தெரியலன்னா ஏன் என் புள்ளைய தூக்கிட்டு பஸ்ல வரீங்கன்னு.
தூக்கி வாரி போட்டுது. அதுக்குள்ள என் காலேஜ் பசங்க நாலு பேர் ஏறி, சார் உங்க பையன் உங்களை மாதிரியே இருக்கிறான் சார். சரி, என் பையன் என்ன மாதிரி இருப்பான், அதுக்கா என்ன மாதிரி இருக்கிறவன்லாம் என் பையனா, உங்களை மாதிரியே இருக்கிறான் சார்னு. இப்போ இந்த கூட்டம் நெரிசல்ல திரும்ப அந்த அம்மா அங்கேருந்து முன்னாலே போயிடுச்சா, அங்கேருந்து திரும்ப வந்து புள்ளைய கொடுங்க நானே வச்சுக்கிறேன்னுச்சு. அதுக்குள்ள பக்கத்துல இன்னொரு அம்மா, ஆமாண்டி கமலா இப்பெல்லாம் டிவியில வரவங்களை நம்பவே முடியாதுன்னுடுச்சு. ஒருத்தர் என்ன சொல்றாரு, புள்ள வளர்க்க தெரியலன்னு சர்டிஃபை கொடுத்துட்டாரு. இன்னொருத்தன் என் பசங்க முடிவே பண்ணிட்டான். இன்னொரு அம்மா டிவியில வரவங்கள நம்ப முடியாதுன்னுது. இப்ப பாருங்க, இந்த மூணு பேர் சொன்னதுல எது உண்மை? எதுவும் உண்மை இல்லை, எதுவும் உண்மை இல்லை. இப்ப இந்த மூணு பேர் சொன்னதுமே உண்மைன்னு நான் நினைச்சிருந்தா அடுத்த ஒரு வாரத்துக்கு நான் மூட் அவுட் ஆயிருப்பேன். சார், பல வீடுகளில் கணவன் மனைவி சண்டையே இதனால தானங்க வருது. ஏதோ ஒரு கோபத்தில் அந்த அம்மா சொல்றாங்கிறதுக்கெல்லாம் மூட் அவுட் ஆகி உக்காந்துக்கிட்டு இருந்தா முதல் ஒரு வருஷம் அப்படி தான் இருக்கும். அடுத்த வருஷத்துல அது மாறிடும். மாறணும், மாறிடும். நீங்கள் தலையாட்டிலே மாறிடும்ன்றது தெரியுது. சார், கபீர்னு ஒரு பெரிய ஞானி, அவர்கிட்ட ஒருத்தர் போய், சாமி எனக்கும் என் வீட்டுக்காரிக்கும் எப்போ பாரு சண்டையாக வருது அப்படின்னார் கபீர்கிட்டக்க. எனக்கு அதை படிச்ச உடனே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எல்லா காலத்துலேயும் இப்படி தான் போல இருக்குன்னு. காட்டில் ஒரு அப்பா, ஒரு பையன், ஒரு அம்மா மூணு பேர் நடந்து போயிட்டே இருக்காங்க. ராத்திரி ஆயிடுச்சு, படுத்து தூங்குறாங்க. திடீர்னு பார்த்தா அம்மாவை காணோம். எந்திரிச்சான், எந்திரிட்டே உங்கள் அம்மாவை காணோண்டான்னா ரெண்டு பேரும் தேடிக்கிட்டே போகிறாங்க. எதிர்த்தாப்புல அந்த அம்மா நின்றுட்டு இருக்கு. அந்த பக்கம் ஒரு சிங்கம் ஒன்று இருக்குது. ஆ, சிங்கம் பான்னா. அவர் சொன்னார், டே நோ, என்ன இருந்தாலும் அது சிங்கம், காட்டுக்கு ராஜா, தன்னைத்தானே எப்படி காப்பாத்திக்கிறதுன்னு அதுக்கு தெரியும்னார். எப்படி தன்னைத்தானே காப்பாத்திக்கிறதுக்கு சிங்கத்துக்கு தெரியுமா? இவர் அந்த பாதிப்புல இருக்கிறார். எனக்கு அவளுக்கு எப்ப பாரு சண்டை வந்துகிட்டே இருக்கு சாமி, நீங்க தான் வழி சொல்லணும். மத்தியானம் ரெண்டு மணி கபீர் உள்ள திரும்பினாரு. நாங்க ரெண்டு பேரும் குடிக்கிறது கொஞ்சம் பால் கொண்டு வரையான்னார் அந்த அம்மாட்ட. அந்த அம்மா அங்கேருந்து வந்தாங்க. ரெண்டு பேருக்கும் ரெண்டு டம்ளர்ல பால் வச்சுட்டு உள்ள போயிட்டாங்க. அந்த அம்மா அவசரத்துல சர்க்கரைக்கு பதிலாக பாலில் உப்பு போட்டாங்க. குடிச்சு வச்சுட்டு அந்த அம்மா வந்து, ஏங்க நல்லா இருக்குதா அப்படின்னாங்க. இல்லை இல்லை நான் குடிச்சிட்டு சொல்றேன் அப்படின்னு இவன் குடிச்சிக்கிட்டே இருக்கிறான். கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பி, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு புத்தகம் படிக்கணும், எப்போ மத்தியானம் ரெண்டு மணிக்கு ஒரு விளக்கு ஒன்று எடுத்துட்டு வரியா? மத்தியானம் ரெண்டு மணிக்கு விளக்கு எடுத்துட்டு வரியா? தோ வரங்க. அந்த அம்மா விளக்கு கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டாங்க. திரும்ப பத்து நிமிஷம் கழிச்சு அங்கேருந்து வந்து, ஏங்க சாப்பிட்டீங்களா, டம்ளர் எடுத்துக்கிட்டோமா? நாங்கள் எடுத்துக்க எடுத்துக்க. நான் பால் எப்படிங்க பிரமாதமாக இருந்ததுங்க அப்படின்னா. வந்தவன் சாமி எனக்கு புரிஞ்சு போச்சுன்னு காலில் விழுந்து எந்திரிச்சு போனான். என்ன, பாலில் சர்க்கரைக்கு பதிலாக உப்பை ஒரு மனைவி போட்டு விட்டாலும் அதை பொருட்படுத்தாதவனாக ஒரு கணவன் இருக்க வேண்டும். பகல் வேளையிலேயே கணவன் விளக்கு கேட்டாலும் அதை கேலி செய்யாதவளாக ஒரு மனைவி இருக்க வேண்டும். இப்படி ஒரு கணவனும் இப்படி ஒரு மனைவியும் இருந்தால் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கு.
அதுதானே நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம். மகிழ்ச்சி ஆனந்தம்ன்றது அங்கிருந்து தொடங்கணுங்க. அது அது சரியில்லைன்னு வச்சுக்கிங்க, எங்கேயுமே சக்சஸ்ஃபுல்லாக இருக்க முடியாது, எங்கேயுமே ஜெயிக்க முடியாது. அந்த ஆனந்தத்துக்கான விதை அங்க ஆரம்பிக்குது. அங்க சிரிப்பு, அங்கு மகிழ்ச்சி, அங்கு புரிதல் இருந்தால்தான் வாழ்க்கையில் வெளியில் ஜெயிக்க முடியும். இப்ப நான் சொன்னேனே, மூணு பேரும் மனசுலையும் மூணு கருத்து இருக்கு. ஆனா மூணு உண்மையா இல்ல. அவரவர்களை பொறுத்த வரைக்கும் அது உண்மை, அவ்வளவுதாங்க, சிம்பிள்ங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எது மகிழ்ச்சியோ அதை நீங்கள் தான் அடையாளம் காண வேண்டும். உங்களை பொறுத்த வரைக்கும் எது வெற்றியோ அதை நீங்கள் தான் அடையாளம் காண வேண்டும். எது வெற்றியாக இருந்தாலும் அதை அடைவதற்கு உங்களுக்குள் எது மகிழ்ச்சி என்பதை நீங்கள் கண்டுபிடித்து விட்டால் அதை அனுபவிக்கிற பொழுதே மகிழ்ச்சி உங்களுக்கு வருகிற பொழுது வெற்றியும் வந்துவிடும். பெரிய சைக்காலஜி இது. உள்ளுக்குள்ள எது மகிழ்ச்சின்றதை நாம தான் கண்டுபிடிக்கணும். சில பேர் வேலை செய்யறதையே ரொம்ப ரசிச்சு செய்வாங்க தெரியுங்களா? If you love your job you won't be working at all அப்படின்னாங்க. ஆங்கிலத்தில் அழகான பொன்மொழி எனக்கு ரொம்ப பிடிக்கும். If you love your job you won't be working at all. சில கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போனீங்கன்னு வச்சுக்கிங்க, என்னமோ என் தலையெழுத்து, இதே ஆஃபீஸுக்கு ஐம்பது வருஷமாக வந்துட்டுருக்கிறேன், இதே ஆஃபீஸுக்கு வந்து இதே டேபிளில் உக்காந்து இதே ஃபைலை பார்த்து இதே கையெழுத்தை போட்டு, ஆ அடுத்தவங்க கையெழுத்து போட்டு தான் பாடுறேன். சில பேர் அப்படியே அழுத்துக்குவான், என் தலையெழுத்து சார்னு. இதுங்கிட்டலாம் சார் சில ஃப்ளைட்லேயே தெரியும், நம்ம மரபின் மைந்தன் ஐயாவுக்கு தெரியும். ஃப்ளைட்டில் போகிறப்போ சில ஏர் ஹோஸ்டஸ் அவ்வளவு புன்சிரிப்போட, நம்ம தண்ணி தான் கேட்டிருப்போம், அவங்க தண்ணி தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க, அதுக்கே இரநூறுவா சார்ஜ் பண்ணியிருப்பாங்க டிக்கெட்டில் சேர்த்து. ஆனாலும் அந்த தண்ணியை கொண்டு வந்து கொடுக்குறப்போ நமக்கு என்னவோ ஜூஸ் குடிக்கிற மாதிரி இருக்கும் அவன் கொடுக்குற விதம். சில பேர் உண்டு, அதை கொண்டு வந்து கொடுத்தா நமக்கு ஜூஸ் கொடுத்தா கூட தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கும். நீ ஏன் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற, உனக்கு வேண்டிய தண்ணி தானே, ஏன் நீ மூஞ்செல்லாம் பார்க்குறான்னு கூடாது, ஏதோ கோவை நகரத்து மக்களுக்கு சொல்லலாமே அப்படின்றதுக்காக பார்த்தேனா. சென்னையில் ஒரு டிராஃபிக் கான்ஸ்டபிள் இருந்தார் சார். அவரை பற்றி விகடனில் கூட ஒரு ஆர்டிகிள் ஒன்று வந்தது. வெங்கட்ராமன் பேர் அவர். சார் கொதிக்கிற வெயில் சிக்னல்ல நம்மளாலேயே தொடர்ந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் நிற்க முடியாது. அவரு அதை அப்படியே அவ்வளவு ஆனந்தமா அனுபவிச்சு டிராஃபிக் ரெகுலேட் பண்ற வேலையை செய்வார். டான்ஸ் ஆடிக்கிட்டே செய்வாருங்க. டான்ஸ்னா பரதநாட்டியம், கதகளி, குத்து குத்துப்பாட்டு அப்படி இல்லை. அந்த அசைவுலேயே ஆ நீ போகலாம், ஆ நீ நில்லு, ஆ நீங்க போகலாம், நீங்க நில்லு, அந்த அசைவே டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கணும். இதுக்குன்னே சில பேர் கிரீன் சிக்னல் உழுந்த பிறகும் போக மாட்டான், இருந்து அவரே பார்த்துட்டு இருப்பான். அவ்வளவு ரசிச்சு. அது நம்ம ஆளுங்களுக்கு ஆவல, அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. ஜெய் நோ, நீ எப்படி இந்தியாவில் இருந்துக்கிட்டு வேலையை இப்படி ரசிச்சு நீ செய்யற, நீ இந்த நாட்டுக்கு லாயக்கே இல்லை.
காந்தியடிகள் ட்ரெயினில் போயிட்டே இருக்கிறார். மறுபடியும் பயப்படாதீங்க, நல்ல விஷயம்தான். ட்ரெயினில் போயிட்டே இருக்கிறாரு. நம்பால் ஒருத்தன் வாயில வெத்தலை பாக்கு போட்டு கம்பார்ட்மெண்ட்டில் அப்படியே துப்புறான். இது வட இந்தியாவில் ட்ரெயின் பயணம் போனவங்களுக்கு தெரியும். அப்படியே வாயில வெத்தலை பாக்கு போட்டு அப்படியே துப்புறான். நம்மகிட்ட இருக்க ஒரு நல்ல வழக்கங்கள்ல ஒன்று, வாயில பான் பராகு வெத்தலை பாக்கு ஏதாவது ஒன்று போட்டு ரோட்டில் போகிறப்போ அப்படியே துப்பிடுவான். அது மாதிரி சரி மீதி இருந்ததுன்னா அதை அப்படியே கீழே போட்டுருவான். பின்னால் பெரியவங்க வருவாங்களே, செருப்பு இல்லாமல் எவ்வளோ பேர் வருவாங்களே. கோவிலில் கூட பார்த்துருக்குறீங்களா, அர்ச்சனைக்கு தேங்காய் கொடுத்து அதை உடைச்சா திரும்ப அந்த உடைச்ச தேங்காவை அங்கேயே பிரகாரத்தில் உக்காந்து குரங்கு மாதிரி அதை உடச்சி தின்னுப்ட்டு அந்த தேங்காய் சில்லு அப்படியே போட்டு போவான். குழந்தைங்கள்லாம் செருப்பு இல்லாமல் வருமே, பெண்கள் வருவாங்களே, வயசானவங்க வருவாங்களே, காலில் குத்துமே, தேங்காய் அங்கேயே உடச்சி திங்கணும். என்ன நீ தேங்காவை தின்னுட்டு அப்படியே மோட்சத்துக்கு போகிற? அவங்ககிட்ட இருக்க ஒரு நல்ல வழக்கம், அப்படியே துப்புறான். ஒருத்தர் ரெண்டு பேர் சினிமா தேட்டருக்கு போயிருக்கிறான் சார், வாயில வெத்தலை பாக்கு போட்டு இது எங்கே துப்புறது அப்படின்னா, பக்கத்தில் ஒன்று சொன்னால் அந்த பக்கம் உட்கார் இருக்கிறாரே அவர் பேக்கெட்டில் துப்புன்னா. கோச்சிக்க மாட்டாரா? கோச்சிக்க மாட்டார். எப்படி சொல்கிறேன், இவ்வளோ நேரம் உன் பேக்கெட்டில் துப்பினே, நீ கோச்சிக்கிட்டியா? துப்பிக்கிட்டே இருக்கான். காந்தியடிகள் கவலையே படல, தொடச்சார். திரும்ப கொஞ்சம் தூரம் போச்சு, மறுபடியும் துப்புறான். மறுபடியும் காந்தியடிகள் ஒன்றும் சொல்ல அப்படியே அதை தொடக்கிறார், தூய்மைப்படுத்துறார். அவன் பார்க்குறான், அவனுக்கு காந்தியை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறான். இதுதான் காந்தி. ஏன்னா அப்போ மீடியாலாம் கிடையாது, ட்விட்டர் கிடையாது, ஃபேஸ்புக் கிடையாது, சரி ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு தெரியும், ஏதோ பேப்பர்னு ஒன்று உண்டு, அதில் புகைப்படம்னு ஓரளவுக்கு தான் சுமாராக தான் இருக்கும். அவர் ஏதோ காந்தின்னு செவி வழி செய்தியாக கேள்விப்பட்டிருக்கிறார். இந்த தலைமுறை கூட காந்தியை பற்றி செவி வழி செய்தியாக தான் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அவனுக்கு தெரிஞ்ச காந்திலாம் இப்போ இருக்கிற காந்தி தான். காந்தியை பற்றிலாம் எங்கள் பிள்ளைங்க தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அவங்க பொது அறிவே தனி தனி உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறான். மறுபடியும் தொடக்கிறாரு. காந்தி இறங்க வேண்டிய ஸ்டேஷன் வந்துருச்சு. காந்தியடிகள் இறங்குறாரு. அவரை அழைச்சிட்டு போறதுக்காக வந்தவங்கெல்லாம் மகாத்மா காந்திக்கு ஜே, மகாத்மா காந்திக்கு ஜே அப்படின்னு சத்தம் போட்டு சொல்றாங்க. இவருக்கு அப்பதான் தூக்கி வாரி போடுது. அடாடா, காந்தியடியாச்சே, தப்பு பண்ணிட்டோமே, தப்பு பண்ணிட்டோமே, பாபு மன்னிச்சிங்க பாபு, எனக்கு தெரியாது. என்ன தெரியாது? இல்லை, நீங்கள் தான் காந்திஜின்னு எனக்கு தெரியாது, நான் பார்த்தது இல்லை, மன்னிச்சிங்க மன்னிச்சிங்க, நான் துப்பிக்கிட்டே இருந்தேன், நீங்கள் தொடச்சிக்கிட்டே இருந்தீங்க, மன்னிச்சிங்க. காந்தியடிகள் சொல்றார், பரவாயில்லப்பா, அதனால ஒன்றும் இல்லை. என்ன சொல்றீங்க? அதனால ஒன்றும் இல்லை. இப்போ நீ துப்பினப்ப நான் தொடச்சேன் இல்லை? ஆமா. அதே மாதிரி அடுத்த தடவை வேற யாராவது துப்பினால் அந்த இடத்தை நீ தூய்மை செய்கிற பணியை செய், அதுவே போதும்.
அவரவர்களால் முடிந்த அளவிற்கு அவரவர்கள் சமூக சேவை செய்தால் ஒரு சமுதாயமே சேவை தேவைப்படாத நிலைக்கு உயர்ந்து விடும். எப்படி? அவரவர்களால் முடிந்த அளவுக்கு சேவை செய்தால் ஒரு கட்டத்தில் சேவையே தேவைப்படாத அளவிற்கு சமுதாயம் வளர்ந்துவிடும்.
அறனறிந்து வெஃகா அறிவுடையார் சேருந் திறனறிந் தாங்கே திருமுயுவ விளக்க உரை. அறம் எது என்று அறிந்து பிறர் பொருளை விரும்பாத அறிவுடையாரைத் திருமகள்தான் சேரும் திறன் அறிந்து அதற்கு ஏற்றவாறு சேர்வாள். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் பொருளுக்கு ஆசைப்படாதிருப்பதே அறம் என்னும் அறிவுடையோரின் பெருமையை அறிந்து திருமகள் தானே அவரிடம் போய் இருப்பாள். கலைஞர் விளக்க உரை. பிறர் பொருளைக் கவர விரும்பாத அறநெறி உணர்ந்த அறிஞர் பெருமக்களின் ஆற்றலுக்கேற்ப அவர்களிடம் செல்வம் சேரும். அறனறிந்து வெஃகா அறிவுடையார் சேருந் திறனறிந் தாங்கே திருமுயுவ விளக்க உரை. அறம் எது என்று அறிந்து பிறர் பொருளை விரும்பாத அறிவுடையாரைத் திருமகள்தான் சேரும் திறன் அறிந்து அதற்கு ஏற்றவாறு சேர்வாள். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் பொருளுக்கு ஆசைப்படாதிருப்பதே அறம் என்னும் அறிவுடையோரின் பெருமையை அறிந்து திருமகள் தானே அவரிடம் போய் இருப்பாள். கலைஞர் விளக்க உரை. பிறர் பொருளைக் கவர விரும்பாத அறநெறி உணர்ந்த அறிஞர் பெருமக்களின் ஆற்றலுக்கேற்ப அவர்களிடம் செல்வம் சேரும். அறனறிந்து வெஃகா அறிவுடையார் சேருந் திறனறிந் தாங்கே திருமுயுவ விளக்க உரை. அறம் எது என்று அறிந்து பிறர் பொருளை விரும்பாத அறிவுடையாரைத் திருமகள்தான் சேரும் திறன் அறிந்து அதற்கு ஏற்றவாறு சேர்வாள். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் பொருளுக்கு ஆசைப்படாதிருப்பதே அறம் என்னும் அறிவுடையோரின் பெருமையை அறிந்து திருமகள் தானே அவரிடம் போய் இருப்பாள். கலைஞர் விளக்க உரை. பிறர் பொருளைக் கவர விரும்பாத அறநெறி உணர்ந்த அறிஞர் பெருமக்களின் ஆற்றலுக்கேற்ப அவர்களிடம் செல்வம் சேரும். அறனறிந்து வெஃகா அறிவுடையார் சேருந் திறனறிந் தாங்கே திருமுயுவ விளக்க உரை. அறம் எது என்று அறிந்து பிறர் பொருளை விரும்பாத அறிவுடையாரைத் திருமகள்தான் சேரும் திறன் அறிந்து அதற்கு ஏற்றவாறு சேர்வாள். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் பொருளுக்கு ஆசைப்படாதிருப்பதே அறம் என்னும் அறிவுடையோரின் பெருமையை அறிந்து திருமகள் தானே அவரிடம் போய் இருப்பாள். கலைஞர் விளக்க உரை. பிறர் பொருளைக் கவர விரும்பாத அறநெறி உணர்ந்த அறிஞர் பெருமக்களின் ஆற்றலுக்கேற்ப அவர்களிடம் செல்வம் சேரும். அறனறிந்து வெஃகா அறிவுடையார் சேருந் திறனறிந் தாங்கே திருமுயுவ விளக்க உரை. அறம் எது என்று அறிந்து பிறர் பொருளை விரும்பாத அறிவுடையாரைத் திருமகள்தான் சேரும் திறன் அறிந்து அதற்கு ஏற்றவாறு சேர்வாள். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் பொருளுக்கு ஆசைப்படாதிருப்பதே அறம் என்னும் அறிவுடையோரின் பெருமையை அறிந்து திருமகள் தானே அவரிடம் போய் இருப்பாள். கலைஞர் விளக்க உரை. பிறர் பொருளைக் கவர விரும்பாத அறநெறி உணர்ந்த அறிஞர் பெருமக்களின் ஆற்றலுக்கேற்ப அவர்களிடம் செல்வம் சேரும்.